எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்காக நம் ஞான சபை திருமாளிகை ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக இரவு வரி வழிபாட்டை அரட்பெருஞ்சோதி வல்லல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அரட்பெருஞ்சோதி வல்லல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்து காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீதும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அரட்பெருஞ்சோதி வல்லல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம் ஆரட் பெரஞ்சோதி ஆரட் பெரஞ்சோதி தன்னி பெருங்கருணை ஆரட் பெரஞ்சோதி ஆரட் பெரஞ்சோதி தனி பேரங்கரனை அரை பேரஞ்சோதி அரட்பேரஞ்சோதி ஆரட்பேரஞ்சோதி தன்னை பேரங்கரணை ஆரட்பேரஞ்சோதி அரட் பேரஞ்சோதி அரட்பெரஞ்சோதி தன்னை பேரங்கரணை அரை பேரஞ்சோதி அரட் ஆர்டப்பேரன் ஜோதி தன் பரங்கரணை ஆரட்பேரன் அரட் ஆர்டரஜோதி பேரஞ்சோதி தன் பரங்கை ஆர்ட் பேரன் அரட் அரை பேரன் ஜோதி அரை பேரஞ்சோதி தனி பேருங்கரணை ஆர்டோதி ஆரட்ட பேரஞ்சோதி அரை பேரஞ்சோதி தனி பேரங்கரணை ஆர்டோதி அரை பேரஞ்சோதி ஆர்டரஞ்சோதி தனி பேரங்கரணை ி ஆரட் பேரஞ்சோதி அரட் பேரஞ்சோதி தன்னை பரங்கர் நை ஆர்ட் பேரன் ஜோதி அரட்டு பேரஞ்சோதி அரட் ஜதி அரட்பரஞ்சாதி தன்னி பரங்கரணை அரட்பரஞ்சோதி அரட்பேரஞ்சோதி அரட்பரஞ்சோதி தன்னை பரங்கரணை அரட்பரஞ்சோதி அரட்பேரஞ்சாதி அரட்பரஞ்சாதி തന്നെ പേരങ്കരണ ആരട്ട പേരഞ്ചോദി അരട്ടോദി ആരട്ട പേരജോതി തന്നെ പേരങ്കരണ ആരട്ട പേരജോദി ആരട്ട പേരജോദി അരട്ടോദി തന്നെ പേരങ്കരണ ആരട്ട പേരഞ്ചോദി அரை பேரஞ்சோதி அரை பேரஞ்சோதி தன்னி பேரங்கருணை ஆர்டரஞ்சோதி ஆரட பேரஞ்சோதி தன்னி பேரங்கருனை ஆரட

தன்னி பேரங்கரணை ஆரட பேரஞ்சோதி ஆரட தன்னி பேரங்கரணை ஆரட்பேரஞ்சோதி அரட்பேரஞ்சோதி ஆரட்பேரஞ்சோதி தானி பரங்கார நை ஆரட்ட பரஞ்சோதி ஆர்ட் பேரஞ்சோதி யார்ட் பேரஞ்சோதி தானி பரங்கார நை தனி பரங்கார ஆர்பரஞ்சாதி அரட்பெரஞ்சாதி தன்னி பெரங்கரனை அரட்பெரஞ்சாதி எல்லா உயிர்களும் இன்பொற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க பேரஞ்சாதி யார்ட் பேரஞ்சாதி தன்னி பேரங்கரனை ஆர்ட் பேரஞ்சாதி அரை பேரஞ்சோதி யார்ட் பேரஞ்சாதி தன்னி பேரங்கரனை ஆரட்பேரன் ஜோதி அரை பேரஞ்சாதி ஆரட பேரஞ்சாதி தனி பரங்கருனை ஆரட்பரஞ்சோதி அரட் பேரஞ்சோதி ஆர்ட் பேரஞ்சோதி தனிப்பரங்கருனை ஆரட்பேரஞ்சோதி ஆரட்பரஞ்சோதி அரை பேரஞ்சோதி தனி பேரங்கருனை ஆரட்பரஞ்சோதி அரட்பெரஞ்சோதி அரட்பெரஞ்சோதி தன்னி பெருங்கரணை பெற ஜோதி எல்லா உயிரும் இன்பொற்ற வாழ்க வண்ணல் மலரடி வாழ்க வாழ்க அரட்பெரஞ்சோதி அரட்பெரஞ்சாதி തന്നി പേരങ്കരണ ആരട് പേരഞ്ചോദി ആരട് പേരഞ്ചോതി ആരട് പേരഞ്ചോതി തന്നെ പേരങ്കരണ ആരട് പേരഞ്ചോതി അരട്ടി ആരട് പേരഞ്ചോതി தண்ணி பரங்கரணை ஆரட் பேரஞ்சோதி ஆரட்டோதி யார்ட் பேரன் ஜோதி தனி பரங்கர நை ஆர்ட் பேரன் ஜோதி அரை பேரஞ்சோதி யார்ட் பேரஞ்சோதி தன் பேரங்கர நை ஆர்டோ ஆற்பரஞ்சாதி அரட்பரஞ்சோதி தனிப்பெறங்கரணை ஆரட்பெரஞ்சோதி எல்லா உயிர்களும் என்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க எல்லாம் கொல்லாதிரி குவலையெல்லாம்ங்குக ஆரட்பேரஞ்சோதி யரட் பெறஞ்சோதி தன்னிப்பரங்கருணை ஆரட்பரஞ்சி ஆரட்பெரஞ்சோதி யார்பரஞ்சோதி தன்னிப்பரங்கருணை ஆரட்பரஞ்சோதி ஜதி அரட்பெரஞ்சோதி தண்ணி பேரங்கருணை அரட்பெரஞ்சோதி எல்லா இன்பற்றும் வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க जो दीजी ज दि सुन जो दीजिजी परम जो दीजी ज दिया जो दि जो दि सिंब

ए मो दिवयो मो दि एो दिवीर्जो दि एो दिये गजो दि ए दिये गो दी आदि ീടു പാദനെ വാദി ഞാന ബോധനെ വാഴവാൾഗനാദനെ ആദി നിവേദനെ ആടൽ നീടു പാദനെ വാദി ഞാന ബോധനെ വാഴവാൾ जोधी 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 अरुण जोधी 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 सीमा अरेंजर जोधी अरेंजर जोधी तनेगर करने अरेंजर जोधी ये नाव ये कन इन बच्चों मार कन पर्दर पर्दरी मार कन ஜதி தனி பரங்கருனை அரை பேரஞ்சோதி அரட்பேரஞ்சோதி அரட்பேரஞ்சோதி அரை பேரஞ்சோதி எல்லா உயிர்களும் மின்பொற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க